வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த தோப்பு பதினோரு ஏக்கரை தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு ஆலியார் ரோடு, அதுலேருந்து சமத்தூர் கட்டை ஆற்று ஒட்டி இருக்குதுங்க. இந்த தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்து ஆற்று ஃபேஸ் காமிக்கிறேங்க. நல்லா ஆற்று ஃபேஸுங்க. இந்த ரோடு இந்த தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு ஏக்கரா பூரா வளர்த்தி மரம் இன்ட்ரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பூரா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடப்புல போட்டாருங்க. இந்த தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை சட்டை ஓட்டுருக்கு அந்த சைடு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு இருக்குதுங்க. பாருங்கள், நல்லா தோப்பெல்லாம் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆத்தொட்டி கிணறு இருக்குது. சர்வீஸ் எல்லாமே ரெக்கார்ட் படி இருக்குதுங்க உங்களுக்கு. இந்த பதினோரு ஏக்கரா நான் இந்த பதினோரு ஏக்கரா பர்பஸ் நீங்கள் என்ன எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நீட்டாக வந்தால் வீக்லி ஒன்ஸ் தங்கலாங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஆற்று ஒட்டி இருக்கிறங்காட்டி நம்ம குளிக்கலாம். உங்களுக்கு ரெசார்ட் டைப் கட்டுறதுக்கும் சரிங்க, கன்வெர்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் ரெசார்ட்டுக்கும் கேட்டிருந்தீங்க. அதனால் ஆற்று ஒட்டி இருக்கிறங்காட்டி உங்களுக்கு தண்ணியும் இருக்குது. வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல தண்ணி இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. நல்ல தோப்புங்க. இந்த பதினோரு ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து பார்த்திங்கன்னா லேண்டர் ஓனர் டேரெக்டாக பேசிக்கலாங்க. இங்கே எங்கே ரேட் எவ்வளோ ரேட் போகுதோ மார்க்கெட் ரேட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி முடிச்சுக்கலாங்க. இந்த தோப்பை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறுலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனி கிணறு, சர்வீஸ் எல்லாம் செப்பரேட்டாக இருக்குது. ஒரு போர் இருக்குது. சுத்தமான செம்மண் பூமிங்க, நாட்டு மரம். உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. வீக்லி ஒன்ஸ் வந்து தங்கலாம். லேபர் வச்சு பார்க்கறனால அதை வச்சு பார்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஊருக்கும் பக்கமாக இருக்குது. உங்களுக்கு பொள்ளாச்சிலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷத்தில் இந்த தோப்புக்கு வந்துக்கலாம். அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், மா காப்பெல்லாம் அருமையாக இருக்குது உங்களுக்கு. அது ஆற்றொட்டி நல்லா உங்களுக்கு ஒரு ஆற்று ஃபேஸாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுநூறு அடி எழுநூறு அடி வருங்க. இந்த பதினோரு ஏக்கரா தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காப்பெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த சைடு பாருங்கள், இடப்புல ஓட்டு பாரு. இந்த போஸ்ட் இருக்கிறதா சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸு. இதுதான் ஃப்ரீ சர்வீஸ் உங்களுக்கு. இதெல்லாமே உங்களுக்கு வந்துடும். தண்ணி பாருங்கள், இந்த கிணறு, ஆ தொட்டி கிணறு இருக்குதுங்க. தண்ணி பாருங்கள், பாருங்கள் உங்களுக்கு தண்ணி நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிருக்கிறேன். தண்ணி வந்துட்டு இருக்கு, தண்ணி ஓடிட்டு இருக்கு உங்களுக்கு ஆற்றுக்கட்டை. சூப்பரான ப்ராப்பர்ட்டி. பாரு, அதான் ஆறுங்க. உங்களுக்கு அந்த தோப்பு தெரியுது பார்த்தீங்களா, அஞ்சு ஆறு. நான் உங்களுக்கு தண்ணி ஓரளவு எடுத்துருக்கிறேன். அது வீடியோவில் லாஸ்ட்டில் போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டேரெக்டாக எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. ஓனருக்கு வந்து எவ்வளோ கம்மியாக முடியுமோ அவ்வளோ கம்மி பேசி உங்களுக்கு வாங்கி தரேங்க. Thank you for வாட்சிங்.